வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல் போர்டு கொண்டு வந்திருக்கேன். யாரோடைய குழுக்கள்னு தெரியும் நினைக்கிறேன். எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தான் இன்றைக்கி இன்றைக்கி இருக்குது. எஸ்எஸ் கம்பெனியோடைய நானூற்றி அறுபத்தி எட்டாவது குழுக்கள், நானூற்றி எழுபத்தி எட்டாவது குழுக்களில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி போன வாரம் நமக்கு இதெல்லாம் என்னென்ன நம்பர் ஆடி இருந்தாங்க, அதில் இந்த வாரம் என்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இதில் வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா வித்தியாசமாக நானூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. மேபி ஒரு வேளை டபுள்ஸ் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். நானூற்றி அறுபத்தி எட்டு இது வந்து நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது. அது போக போன வாரம் அடித்த நம்பர் வந்து ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு. சரிங்களா? இதில் வந்து நமக்கு அதிகமாக நாலாம் நம்பர் பேஸாக வச்சு கொடுத்துருக்காங்க. நானூற்றி நாலு நாலு டபுள் நாலு வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே ஒரு நாலு, இங்கே ஒரு நாலு, மொத்தம் நாலு நாலாம் நம்பர் வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நாலாம் நம்பர் மேபி வரலாம் அப்படிங்கிற எதிர்பார்க்கிறோம். யாருக்காச்சும் நாலாம் நம்பர் வருதுன்னா எடுங்க. எனக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நாலாம் நம்பரை விட. சரிங்க. ஏன்னா ஒரு இன்டிமேஷன் வந்து நாலு ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கு வந்துருச்சு இதில். அப்போ வந்து நமக்கு எப்படி கணக்கு வச்சாலும் ஒன்பதாம் நம்பராக கணக்கு வச்சாலும் சரி, அது நாலாம் நம்பராக கணக்கு வச்சாலும் சரி, எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதனால தான் அது மாதிரி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் நம்ம தெளிவாக சொல்லிகிட்டு வரோம். ஏதாவது உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள் வந்தாலும் சரி, உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் எந்தெந்த கோயில் எந்தெந்த வழிபாடுகள் செய்தால் இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் அதையும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு இப்போ நீங்கள் அஷ்டம சனி நடக்குதா உங்களுக்கு ஒரு மாதிரி கோயில் இருக்கும், ஜென்ம சனி நடக்குதா உங்களுக்கு ஒரு மாதிரி சனி, அஷ்டாத்ம சனி நடக்குதா உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான குலதெய்வ வழிபாடுகள் வழிபட்டு நல்லாயிருக்கும், ராசி பிரகாரமே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க குலதெய்வத்தை சொல்லிட முடியும். இப்போ நீங்கள் ஒரு ராசியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த ராசியை வச்சு அவங்க குலதெய்வம் என்னங்கிறது நம்ம சொல்ல முடியும். நம்முடைய அவங்க என்ன மாதிரியான கேரக்டரில் இருப்பாங்க, அவங்க கோபதாபங்கள் எப்படி, எல்லாத்தையுமே நம்மளால் சொல்ல முடியும். அதுதான் ஜோதிடம். ஜோதிடத்தை வச்சு பார்க்கும்போது ஏன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான ஜாதகம் இருக்கும். ஒன்று வந்து ராசி பிரகாரம் ஒரு ஜாதகமும், அதே மாதிரி லக்கண பிரகாரம் ஒரு ஜாதகமும் ரெண்டு விதமான இருக்கும். சரிங்களா? இதில் வந்து நம்மளால் ஒரு மேம்போக்காக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் வரைக்கும் நம்மளால் சொல்ல முடியும். இன்னொன்று டெப்த்தாக போகணும் அப்படின்னா அறுபது சதவீதம் பார்க்கணும், நூறு சதவீதம் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய லக்கணத்தை பேஸ் பண்ண அந்த ராசியை பார்க்கணும், அதை ஜாதகத்தை பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா கட்டாயமாக உங்களுடைய ராசியில் என்ன மாதிரி ப்ராப்ளம்கள் இருக்குது, எதனால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறாமல் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற எல்லா சூட்சமத்தையும் பார்க்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு என்ன மாதிரியான யோகங்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க முடியும். அனி அடுத்தடுத்த வரக்கூடிய வாரங்கள்லையும் சரி நம்ம அதில் நல்லா முழுமையாக நம்ம ஈடுபட்டு நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன மாதிரியான யோகங்கள் இருக்குது, உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும், எதனால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறாமல் இன்னும் எப்படியே இருக்கிறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் நம்ம ஒவ்வொன்றா சொல்ல போகிறோம். ஏன்னா நம்ம கோடீஸ்வரனாக இருந்தால் நாம் எதுக்கு இங்கேயெல்லாம் வந்து பார்க்க போகிறோம்? அது இல்லையே தானே. நம்ம இப்போ கோடீஸ்வரன் இல்லைங்கிறதுனால தான் நம்ம நம்ம இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்குமா, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அதிர்ஷ்டம் கிடைக்குமா, இல்லை ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அதிர்ஷ்டம் கிடைக்குமா, இப்படி பார்க்குறோம் இல்லையா? இப்போ இதை விட நம்ம அடுத்த படிக்கு எப்படி மேலே போகிறது, சொந்த தொழில் எப்படி வைக்கும், யாருக்கெல்லாம் சொந்த தொழிலுக்கான வாய்ப்பு இருக்குது, யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் நம்ம தெளிவாக சொல்லுவோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. அதே மாதிரி இன்றைக்கி வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்ன கொடுத்தாங்க, ஏழ்நூற்றி பதினஞ்சு, செகண்ட் ரிசல்ட்டு நானூற்றி எழுபத்தி ஆறு. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த அஞ்சாவது மாதத்துலேருந்து இந்த பழைய குப்பையை பூரா தூக்கி வீசி போகிறோம். அஞ்சாவது மாதத்துக்கு முன்னாடி நாலாவது மாதம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் எதையுமே எடுத்துகிட்டு வர போகிறதில்ல, எல்லாமே இனிமேல் வர்றதான் ஸ்டோர் பண்ண போகிறோம். என்ன காரணம்னா டோட்டலாகவே மாறுது. ஏன்னா டோட்டலாக மாறுதுன்னு எப்படிங்க சொல்கிறீங்கன்னா, இங்கே இருக்கிற பெண்டிங் நம்பரை வச்சு பாருங்கள். ஏன்னா இது வரைக்கும் பெண்டிங் நம்பர்லாம் நமக்கு இருபத்தி ஏழு பதின் நாற்பத்தி நாலுலாம் வந்ததே கிடையாது. இது வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். ஆனால் இருந்தாலும் ஒரு போர்டு ரெண்டு போர்டு தான் மேட்ச் ஆகும், ஒரு போர்டு ரெண்டு போர்டு தான் அப்படி நிற்கும். மற்றெல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அதே மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இது இருபத்தி ஏழு இருபத்தேழு, அடுத்து பாருங்கள் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இப்படின்னு நிறைய நம்பர் உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு. இங்கே பாருங்கள் அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக மாறுது. அப்படின்னா கொஞ்சம் டோட்டலாகவே டோட்டலாகவே நமக்கு என்ன பண்ணுறது, நம்ம எடுத்து இது வரைக்கும் வச்சுருந்தது எல்லாமே டோட்டலாக மாறுதுன்னு தான் அர்த்தம். அப்போ நம்ம புதுசாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதை அப்படியே ஸ்டடி பண்ண போகிறோம். அப்படியே தனித்தனியாக தனித்தனியாக நோட்டு போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதே மாதிரி நமக்கு இனிமேல் வந்து நமக்கு இந்த ஃபஸ்ட்டு ரிசல்ட்லேருந்து நமக்கு எதுலேருந்து ஃபஸ்ட்டு நமக்கு என்ன சொர்ண கேரளாவா, சொர்ண கேரளாவிலேருந்து நமக்கு ஒரு ஒன்றா ஒன்று ஒன்றா ஒரு வாரத்துக்கு எத்தனை நோட்டு வாங்கி அதை அப்படியே நோட்டு போட்டு எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இனிமேல் ஸ்டடி பண்ண ஆரம்பிக்க போகிறோம். சரிங்களா? அது இதை இது வரைக்கும் அஞ்சாவது மாதத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் அப்படி தூக்கி வச்சிடலாம், ஒன்றும் தேவையில்லை. இப்போ வர்றதெல்லாம் நம்ம வித்தியாசமாக கொண்டு வருவோம், மாற்றமாக. சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஏழு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் நாற்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பதினொன்று. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் மூணு. அடுத்து ஒன்றாம் நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஆறு. அதே மாதிரி பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாலாம் நம்பர்லாம் அதிகமாக பெண்டிங் இருந்ததே இல்லை, இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஜீரோ. எல்லாமே ஜீரோ தான் இன்றைக்கி வந்துருச்சு எல்லாமே. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஆறு. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் இன்றைக்கி வந்துச்சு, ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் நாற்பத்தி ரெண்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நான் ஏழாம் நம்பர் தான் வந்துச்சு. ஏழாம் நம்பர் நமக்கு ஒரு அஞ்சு நாள் தான் இருந்துச்சு ஏ போர்டில். அது நம்ம கரெக்டாக சொல்லிட்டோம், ஏழாம் நம்பர் தான் வரும். ஏன்னா நாலுக்கு ஏழு தான் எப்போயுமே ஃபேவரபுள், அது மாற்றமே இல்லை, அது வந்துருச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு சாரி அஞ்சு, பி போர்டில் அறுபத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு, அறுபத்தி ரெண்டு பதினேழு. யோப்பா சாமி, அதிகமான பெண்டிங் நம்பரு.
பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் சி ஏழு. அடுத்து வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் ஒன்று. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, நூற்றி எழுபத்தி ஒன்பது, எழுநூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, எட்நூற்றி பதினேழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது இந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஒரு போன வாரமே ஃபுல் டிஜிட் எடுத்துட்டோம். அதே மாதிரி பா ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஏழு, எழுபத்தி ஒன்பது, பதினேழு, எண்பத்தி ஏழு, எழுபத் எண்பத்தி ஒன்று, தொண்ணூ எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி எட்டு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பத் பதினெட்டு, எண்பத்தி ஒன்று, அதே மாதிரி தொண்ணூற்றி ஏழு, பத்தொம்போது, தொண்ணூற்றி ஒன்று. இதான் நமக்கு வருது பேசிக்காக. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள் ஏழு அஞ்சு அஞ்சு, அவ்வளோதான். இந்த ஏழு அஞ்சு அஞ்சுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒன்றுமே இல்லைங்க. எட்டாம் நம்பருங்க. ஃபஸ்ட்டு ஏழுக்கு எட்டுன்னு வரணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். ஏன்னா ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஃபேவரபுளாக. அது போக ப்ளஸ் வந்து நம்ம என்ன கொடுக்குறோன்னா எட்டாம் ஏழாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வரும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிகமான பெண்டிங் நம்பர் அதில் இருக்குது. அதே மாதிரி தான் எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், இந்த அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கண்டிப்பாக எட்டாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகணும். ஏன்னா அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ஏழுக்கு எட்டை விட அஞ்சுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கு. மேபி ஒரு வேளை இப்படியும் கூட வரலாம், எட்டுக்கு ஏழுன்னு கூட வரலாம், ஏழுக்கு எட்டுன்னு கூட வரலாம். இப்படி வரக்கு வாய்ப்பு இல்லை. அதை விட அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். அதனால் அப்படி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுள், ஏழுக்கு ஒன்றுன்னு வரலாம். ஏன்னா இது ஆடக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், இந்த அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் பிரதானமாக இடம் பிடிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர். எதுக்கு ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க திரும்ப அப்படின்னா, திரும்ப ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. நான் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தானே இருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பதினாலு நாற்பத்தி ரெண்டுன்னு ரெண்டு போர்டு பெண்டிங் தானே இருக்கேன். அதை எதிர்பார்க்கும்போது கண்டிப்பாக அதுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சுக்கு ஏழுங்கிறது எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர் தான். அப்படி அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிரும். இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லாமலாம் ஒரு நம்பர் வரவே வராது. அதே மாதிரி நமக்கு என்ன ஒன்பது நம்பர் தான் எதிர்பார்க்குறோம் நாலு நம்பரை விட. ஏன்னா ஏழுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அஞ்சுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், இந்த அஞ்சாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் வரும். இப்படி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அப்போது ஏழாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா ஏழுக்கு ஒன்பது அப்படின்னு வரலாம், அஞ்சுக்கு ஒன்பது, அதே மாதிரி அஞ்சுக்கு ஒன்பது அப்படி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அஞ்சுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழு, அஞ்சு ஏழுக்கு அஞ்சு. அதே மாதிரி ஒன்று அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், இப்படி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க, அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. சரிங்க, அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அப்போ நமக்கு A board, B board, C board ஏதாவது நம்ம கொடுத்த நம்பரில் மாறுதான்னா எட்டு ஒன்று, அதே மாதிரி ஏழு ஜீரோ ரெண்டு ஒன்பது. சரிங்களா, இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப பெனிஃபிட்டாக வருங்க. நீங்கள் முயற்சி பண்ணி எடுத்து பார்க்கலாம் கண்டிப்பாக. சரிங்களா, ஏன்னா பெண்டிங் நம்பரும் இதில் சேர்ந்து வரும். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் பேசிக்காக வரக்கூடிய நம்பர் தான், ஒன்றாம் நம்பர் பேசிக்காக வரக்கூடிய நம்பர் தான். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராக்கு மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமைன்னு இந்த மாதிரி ஆர்டருக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.